Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் த்ரில்லிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். த்ரில்லிங்னு சொன்னனால கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நாங்கள் ஒரு forest டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஈஸ்ட் Africa வில் இருக்கக்கூடிய உகாண்டால தான் இந்த forest இருக்குது. நாங்கள் வீக்கெண்ட் தான் இந்த forest டுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். Saturday four o'clock evening கிளம்பி night seven o'clock reach ஆகியிருந்தோம். இந்த forest பற்றி உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். இந்த forest டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரெயின் forest லாட்ஜில் தான் நாங்கள் ஒன் டே நைட் ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த லாட்ஜோட மீட்டிங் ரூம். இந்த லாட்ஜில் ஸ்டே பண்ணுறவங்களுக்கு அந்த forest டோட ஃபீல் கிடைக்கணுன்றதுக்காக இந்த லாட்ஜை முழுக்க முழுக்க மரக்கட்டைகளை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஒரு அழகான கையில் பின்னின கூடிய தலைகீழ வச்சு அதுக்கு மேலே ஒரு டெக்கரேட்டிவ் பிளேட், அதுக்குள்ளே தான் லைட் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. forest டுக்கு நடுவில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா அந்த லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இது ஒரு ரெயின் forest ன்றனால நைட்டு ரொம்பவே சில்லுன்னு இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாருமே கேம்ப் ஃபயரை கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த லாட்ஜோட ரெஸ்டாரண்ட். கொஞ்ச நேரம் நாங்கள் இந்த ஹோட்டலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் காட்டேஜ்க்கு போயிட்டோம். இது ஒரு டென்ஸ் forest ன்றனால வெளியே ரொம்பவே இருட்டாக இருந்தது. உள்ளுக்குள்ளே லைட்டாக பயம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம என்னோட ஃப்ரெண்டோட பர்த்டேவை forest டுக்கு நடுவில் midnight twelve o'clock கேக்லாம் கட் பண்ணி சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். சடனாக அங்கே ஏதோ ஒரு குட்டி அனிமல் வந்தது. அதை பார்க்கறதுக்கு கேட் மாதிரி தான் இருந்தது. பட் அது கேட் கிடையாது. இதோட பேர் ஜெனட். இது நீங்கள் Africa வில் இருக்கக்கூடிய காடுகளில் மட்டும்தான் பார்க்க முடியும். இது உருவ அமைப்பில் பார்க்கறதுக்கு பூனை மாதிரியே இருந்தாலும் குட்டி தலை பெரிய வால்னு வித்தியாசம் நிறையாவே இருந்தது. கேக் எல்லாரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக அரட்டடிச்சு பேசிகிட்டு இருந்தோம். வைல்ட் அனிமல்ஸில் இந்த forest இல் ஃபாக்ஸ் மட்டும் இருக்கிறதா சொன்னாங்க. நைட்டு எங்கள் எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. அந்த சத்தம் எந்த அனிமலோடதுன்றதை பற்றி உங்களுக்கு நான் மார்னிங் சொல்கிறேன். நைட்டு கொஞ்ச நேரம் கார்ட்ஸ் விளையாடிட்டு அப்படியே எங்கள் ரூமுக்கு போயிட்டோம். Next day morning seven o'clock ரூமை விட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த forest பச்சை பசேன்னு ரொம்பவே அழகாக இருந்தது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் Mabira forest டுக்கு வந்திருந்தோம். இந்த forest பார்த்திங்கன்னா ரொம்பவே டென்ஸ் forest. இந்த forest நடுவில் தான் எங்களோட காட்டேஜ் இருக்குது. அந்த காட்டேஜோட வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ forest ஐயும் அப்படியே ஒரு லுக் பாருங்கள்.
Mabira forest உகாண்டாவில் இருக்கக்கூடிய second largest natural forest. Uganda மேப்பில் நான் மபீரா எங்கே இருக்குன்னு லொக்கேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் பரப்பளவு கொண்ட இந்த forest ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுது. மபீராவை ரெயின் forest னு சொல்கிறதுக்கான முக்கிய காரணம் இங்கே இருக்கக்கூடிய உயரமான மரங்கள், அதே போல் மழை இங்கே ரொம்ப ஹெவியாக இருக்கும், தினமும் கூட பெய்யறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ காட்டேஜ்குள்ளே பார்க்கலாம். மங்கி பிஸ்னஸ் கீப் ரூம் ஷட்டுன்னு ஒரு போர்டு எல்லா ரூமுக்கு வெளியும் இந்த மாதிரி மாட்டி வச்சிருக்காங்க. இந்த forest இல் நிறையாவே மங்கீஸ் இருக்குது. நம்ம ரூமை லாக் பண்ணாமல் போயிட்டா ரூம்குள்ளே எல்லா மங்கீஸும் போயிடும். ஸோ ரூமை லாக் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு ரிமைண்டர் தான் இந்த போர்டு. எங்கள் காட்டேஜ் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் காட்டேஜ்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளையிங் விண்டோஸ். இந்த விண்டோஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ரூம்குள்ளே எந்த இடத்துல இருந்தும் இந்த forest ஓட அழகை ரொம்பவே ரிலாக்ஸ்டாக உட்காந்து நீங்கள் ரசித்து பார்த்துக்கலாம். அலைப்பாய்தே படத்தில் வரக்கூடிய பச்சை நிறமை பாட்டு இந்த இடத்துக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஏன்னா எங்கே திரும்பினாலும் பச்சை பசேல்னு செடி மரம்னு ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க இந்த ரெயின் forest லாட்ஜில் மொத்தமாக டுவெல் காட்டேஜஸ் இருக்குது. சவுனா, மசாஜிங்னு எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த ரெயின் forest லாட்ஜில் ஒன் ஃபுல் டே ஸ்டே பண்ணுறதுக்கு five hundred thousand shillings charge பண்ணுறாங்க. இது நம்ம ஊர் காசுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ். எங்கள் காட்டேஜோட வெளிப்பக்கத்தை பார்க்கலாம். அந்த ஃப்ளையிங் விண்டோஸ் வழியாக நான் கை காட்டுறது தெரியுதா உங்களுக்கு? இங்கே கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஏருக்காக தான் உலகத்தில் எல்லா மூலையிலேருந்தும் ஃபாரினர்ஸ் கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க.
இப்போ நாங்கள் சாப்பிட போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்க்குறது அப்படியே வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே forest தான்.
Mabira forest இல் நேச்சர் வாக்குன்ற ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த ஆக்டிவிட்டியில் நீங்கள் forest குள்ளே ஒரு ஒன் ஹவர் நடந்து போக முடியும். நேச்சர் வாக் போகிறதுக்கு per person thirty five thousand shillings charge பண்ணுறாங்க. இது நம்ம ஊர் காசுக்கு எழுநூறுபா கிட்ட வரும். நேச்சர் வாக்கில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான மரங்கள், அதே போல் பல மெடிசினல் ட்ரீஸ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இயற்கை அழகை பார்த்தபடியே நான் ரெஸ்டாரண்ட் கிட்ட வந்துட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தான். மெனுவில் இருக்க ரெசிபி ஏதாவது கேட்டோன்னா அதை செஞ்சு கொடுக்குறாங்க.
forest டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்பவே அழகாக இருந்தது. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் எங்களுக்கு பஃபெட்டில் இருந்தது. ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸில் watermelon and pineapple watermelon and பைனாப்பிளை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. டோஸ்டட் பிரெட், அது கூட pineapple jam and fruit jam வச்சுருந்தாங்க. அடுத்ததாக ரொம்ப ஹெல்த்தியான தானிய வகைகள். இதில் ஓட்ஸ் பிஸ்கெட், கார்ன்ஃப்ளாக்ஸ், இதை வந்து ஹாட் மில்க் இல்லைனா கோல்டு மில்கில் போட்டு நம்ம அப்படியே சாப்பிடலாம். சீஸ் ஆம்லேட் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அது கூட avocado, Irish potato fry, American pancake, mushrooms இதெல்லாம் அடிஷ்னலாக அவங்களே வச்சு சர்வ் பண்ணுறாங்க. நாங்கள் போயிருந்தது வீக்கெண்ட் டைம்ன்றனால இந்த லாட்ஜில் உள்ள எல்லா ரூம்ஸுமே புக்காக இருந்தது. ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரெஸ்டாரண்ட்குள்ளே வாலில் ஒரு பெயிண்டிங் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. மபிரா forest இல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு லாட்ஜ் ரெயின் forest லாட்ஜ் மட்டும்தான். ஸோ நீங்கள் மபிரா forest டுக்கு வந்தீங்கன்னா ரெயின் forest லாட்ஜில் மட்டும்தான் ஸ்டே பண்ண முடியும். இந்த ரெஸ்டாரண்ட்டோட morning and night view photos பாருங்கள்.
பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு வாக் போகிறோம்.
இப்போ நான் ரெஸ்டாரண்ட்டோட ஃப்ரண்ட் சைடுக்கு போயிட்டுருக்கேன். இந்த ஒரு லொக்கேஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாருமே இங்கே நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நான் இப்போ மீட்டிங் ரூமுக்கு போயிட்டுருக்கேன். ரெஸ்டாரண்ட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் மீட்டிங் ரூம் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போனால் மீட்டிங் ரூமுக்கு போயிடலாம். இந்த டைமில் எங்களுக்கு ஒரு கைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. இந்த மீட்டிங் ரூமில் ஒரே டைமில் முந்நூறு பேரை அகாமடேட் பண்ண முடியும்.
So any kinds of get together and பார்ட்டிஸை நம்ம இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
மபிரா forest இல் முந்நூறு வகையான மரங்கள், முந்நூற்றி இருபது வகையான பறவைகள், அது தவிர இரநூறு வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்குது. அனிமல்ஸில் antelope, goose bucks, wild cats, fox கூட இருக்கு. இப்போ நம்ம மபிரா forest இல் வாழக்கூடிய ஒரு முக்கியமான கெஸ்ட் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நைட்டு ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த அனிமல் தான் இது.
Uh, this the animal called the tree hyrax. It is called a tree hyrax. Uh, during daytime, it sleeps, but uh, at night, it keep on, it moves at night.
Tree ஐராக்ஸை நீங்கள் மபிரா forest இல் நிறையாவே பார்க்க முடியும். இது ஒரு நாக்டர்னல் அனிமல், அதாவது நைட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், காலையில் ஃபுல்லாக தூங்கிட்டே இருக்கும். மபிரா forest இல் நிறைய மெடிசினல் ட்ரீஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் யாருமே டாக்டர்ஸ் கிட்ட போகிறதே கிடையாது. ஏன்னா உகாண்டாவில் டாக்டர் ஃபீ ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். ஸோ உடம்புல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மபிரா forest இல் கிடைக்கக்கூடிய லோக்கல் மெடிசினல் ஹெர்ப்ஸை வந்து எடுத்துகிட்டு போய் தனக்கு ட்ரீட் பண்ண யூஸ் பண்ணிக்கிறாங்க.
Three uh, species of monkeys. So red-tailed Okay, Mangabe and vervet.
Mabira forestல மூணு வகையான மங்கீஸ் இருக்கு. ரெட்டெயில் மங்கி, மங்கபே, வெர்வெட். இந்த மங்கீஸ் எல்லாம் காட்டுக்குள்ள ஒரு குரூப் இல்லைனா ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வரைக்கும் இருப்பாங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு மேல் மங்கி, மீதி எல்லாருமே ஃபீமேல், அப்புறம் சில்ட்ரன் மட்டும்தான் இருப்பாங்க.
Year, in a week, it is in a week, in a month, you come only once and enjoy.
Mabira forest பற்றி கைடு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் சுற்றி இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் எங்கள் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். Mabira forest வரவங்க இங்கே இருக்கக்கூடிய இயற்கை அழகை ரசிக்கிறதுக்காக இங்கே one or two days time spend பண்ணுறாங்க. Mabira forestல ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு பழமையான மரங்கள் நிறையாவே இருக்குது. அதை இந்த ஊர் மக்கள்லாம் ஒரு கடவுளாக நினச்சி வழிபடுறாங்க. இந்த மரம் எவ்வளோ டாலாக இருக்குது பாருங்க. இது அண்ணாந்து பார்க்கவே ரெண்டு நிமிஷம் ஆகும் போல. இந்த forestல எக்கச்சக்கமான ட்ரீஸ் இருக்குது. பட் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்த்த ட்ரீஸை மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது லவ் போஷன் ட்ரீ. பேரே ரொம்ப கிரேசியாக இருக்குல்ல. இந்த மரத்தில் குட்டி குட்டி தான்ஸ் நிறையா இருக்குது, அதாவது முள்ளு மாதிரி. இதுல ஒரு தான் எடுத்து நீங்க வாய்க்குள்ள போட்டுட்டு நீங்க லவ் பண்றவங்க பேரை சொன்னீங்கன்னா அவங்க கூட நீங்க சீக்கிரமே சேர்ந்துடுவீங்களாம். அதனால தான் இந்த மரத்தோட பேரு லவ் போஷன் ட்ரீ. கேட்கறதுக்கு ரொம்ப கிரேசியா இருந்தாலும் இந்த ஊர் மக்கள்லாம் இதை பிலீவ் பண்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஃபீக்கஸ் முட்டுபா ட்ரீ. இதை பார் க்ளோத் ஃபிக்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட பட்டையை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுலேருந்து பட்டை துணி எடுக்கிறாங்க. இந்த பட்டை துணியை நெய்து ரொம்ப சூப்பரான ட்ரெஸ்லாம் செஞ்சு கடையில் விற்கிறாங்க. Africa வில் இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் இந்த ட்ரெஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆர்ச் ட்ரீ. இது ஒரு ஆர்க் ஷேப்பில் இருக்கனால இதை ஆர்ச் ட்ரீன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு இம்பார்ட்டன்ட் மெடிசினல் ட்ரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரீயோட பேரு வர்புக்யா உகாண்டன்சிஸ். இதை உகாண்டன் கிரீன் ஹார்ட்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரீலேருந்து கிடைக்கக்கூடிய கோவிடாக்ஸ்ன்ற ட்ரக் கொரோனா வைரஸ்க்கு அகைன்ஸ்டா ஒரு சப்போர்ட்டிங் ரெமடியா இருக்கிறதா நேஷனல் ட்ரக் அத்தாரிட்டியை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மரத்தோட லீஃப், ஸ்டெம் எல்லாத்துக்குமே ஒரு மெடிக்கல் பெனிஃபிட் இருக்கனால இதை ஒரு ஒண்டர் ட்ரீன்னு தான் சொல்றாங்க. கடைசியா நாம பார்க்க போற ட்ரீயோட பேரு என்டென்ட்ரோஃப்ரகமா எக்ஸல்சம். இதுதாங்க Africa வில் இருக்கக்கூடிய டாலஸ்ட் ட்ரீ. forestஐ கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டே நாங்கள் எங்கள் ரூம்க்கு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் ஆஃப் டே ஸ்டே பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். டைம் இப்போ கரெக்டாக டென் ஓ கிளாக் இருக்கும். ஸோ நாங்கள் லெவன் தேர்ட்டிக்குள்ளே ரூமை வெக்கேட் பண்ணி ஆகணும். கடைசியாக ஒரு முக்கியமான பிளான்ட் பற்றி எங்கள் கைடு எக்ஸ்பிளைன் பண்ணுறதை கேட்கலாம்.
Uh, this vine are very dangerous to some of these trees. Mm. If it gets on a tree, by this vine, so this tree is already dead. It's because of this vine. It's like a snake is on the, the, the tree. This tree will not grow as huge as and very, very strong.
இந்த பிளான்ட்டை வைன்னு சொல்கிறாங்க. இதோட தண்டு பகுதிக்கு எப்பவும் ஒரு சப்போர்ட் தேவைப்படுறதுனால மற்ற மரத்தை சார்ந்து தான் இது வளருது.
Like a rock. They come and get, when they come here for firewood, they just come and play. Just come find someone.
இந்த காட்டுக்கு விறகு எடுக்க வரும் குழந்தைங்க இதை ஒரு ரோப் மாதிரி நினச்சி விளையாடுறாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
Yeah, see?
But இது ஒன்ஸ் மற்ற மரத்து மேலே வளரும் போது அந்த மரம் ரொம்ப பெருசாக வளராது, அது இறந்த மாதிரி தான்.
In Mabira Forest here, we have also uh, mushrooms. These are, these are mushroom, types of mushrooms, edible mushrooms and the poisonous mushroom.
Hmm.
So you have to be careful when you have come to look for mushrooms. You eat, you, yeah, you die.
Die. Die. This one is edible or poisonous?
So animals, these are no, no, these are poisonous.
This is poisonous.
But yeah, if you can, I, I take, so you have to be careful.
Mabira ஃபாரஸ்டில் edible and poisonous ரெண்டு மஷ்ரூம்ஸுமே இருக்குது.
The monkeys, they know the difference.
இங்கே இருக்கக்கூடிய மங்கீஸ்க்கு கூட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு எடிபிள் மஷ்ரூமை மட்டும் தான் எடுத்து சாப்பிடுமா.
They know, yeah. So they also eat the mushrooms.
Oh, they eat mushrooms. <laughs>
கடைசியாக நாம் பார்க்க போகிறது இந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல். மற்ற ரூம்ஸ் எல்லாம் நாங்கள் ஸ்விம்மிங் பூலுக்கு போகிற வழியில் இருந்தது. நாங்கள் நடந்து போகிற வழியில் நிறைய பேர்ட்ஸோட சத்தம் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தது. கடைசியாக நாங்கள் ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்துட்டோம். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலை நான் லைஃப்பில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். அடல்ட்ஸ் அண்ட் கிட்ஸ்க்குன்னு தனித்தனியாக ரெண்டு பூல் இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, wow, I am impressed. Swimming பூலுக்கு பக்கத்துலேயே சவுனா அப்புறம் மசாஜிங் ரூமும் இருந்தது.
Very many clients, India, Europe, from America, all, all, all countries. It is because Mabira Forest has good fresh air. So encouraging you people to, when you go back to Kampala or to your country, you encourage, tell your friends to come and enjoy fresh air here in Mabira Forest. That's why you see me, I'm a man of sixty years, but you can, you can may think I'm about forty-five years. Thank you very much. This is because of Mabira Forest. Thank
அந்த கைடு கடைசியாக சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு வயசு அறுபது, ஆனால் அவர் பார்க்குறதுக்கு நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி தானே தெரியுது. அதுக்கு காரணம் மபிரா forest தான்னு சொன்னார். டைம் லெவன் தேர்ட்டி இருக்கும். நாங்கள் ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு ரிசப்ஷன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எங்கள் டேவை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மபிரா ஃபாரஸ்ட்டை விட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் நாங்கள் கிளம்புனோம். இப்போ நீங்கள் பார்க்குறது parking area.
It's okay, thank you.
you. You're welcome.
Yeah.
Bye-bye.
கரெக்டாக டைம் டுவெல் ஓ கிளாக் இருக்கும். நாங்கள் மபிரா ஃபாரஸ்ட்டை விட்டு கிளம்பிட்டோம். ரெயின் forest லாட்ஜ்லேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் travel பண்ணி தான் நம்ம மெயின் ரோடுக்கு போக முடியும். அந்த கைடு சொன்ன மாதிரி லைஃப்பில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மபிரா ஃபாரஸ்ட்டுக்கு வந்து இங்கே கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஏர் அப்புறம் பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியரை என்ஜாய் பண்ணுங்கள்.
நாங்கள் இப்போது எங்களோட அடுத்த டெஸ்டினேஷனான ஜிஞ்சாவை நோக்கி போயிட்டுருக்கோம். டீ எஸ்டேட், கரும்பு தோட்டம்னு நாங்கள் போயிட்டு இருந்த வழி ஃபுல்லாக பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் ஜிஞ்சாவில் என்ன பார்த்தோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் ஸ்டே டியூன்ட்.